தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இந்த தொகுதியுடைய எம்எல்ஏ, முதல்ல நான் பேச போகிறது தொகுதியுடைய எம்எல்ஏ. அவர் எம்எல்ஏவாக இருந்து இந்த நம்ம நம்ம ஊருக்கு, அவர் பல்லாவரத்துக்கு மட்டும் எம்எல்ஏ, பல்லாவரம் தொகுதின்றது அஞ்சு ஊரை உட்பட்டது. அந்த அஞ்சு ஊருக்குமே எம்எல்ஏ இருந்தது அவர் முதல்ல மறந்துடுறாரு. மன்னிக்கவும், ஏழு ஊர் நான் நினைவு கூர்றாரு. ஏழு ஊர், ஏழு ஊருக்கும் எம்எல்ஏ அவர். ஏழு ஊருக்கு அவர் எத்தனை முறை வந்தாருன்னு தெரியல. அதாவது தேர்தலின் பரப்புரையின் போது மட்டும்தான் அவர் தினம் தினம் வந்தார் அனகாபுத்தூரை தவிர்த்து அவர் அதுக்கப்புறம் வர்றதே இல்லை. என்னைக்குமே நம்ம ஊருக்கு அவர் வராரு, அவருடைய கட்சி நிகழ்ச்சிக்கும் கட்சிக்காரங்க வீட்டுக்கு மட்டும்தான் வராரே தவிர்த்து பொது நிகழ்ச்சிக்கோ பொது பிரச்சனைக்கோ அவர் செவி சாய்க்கிறதே கிடையாது. இன்றளவிலையும் மக்களுடைய பிரச்சனைனா அதை முதல்ல பார்க்கறது நம்ம அண்ணன் தன்சிங் அவர் தான். தன்சிங் அண்ணன் அவர்களை வருக வருக என இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வரவேற்கிறேன். அடுத்ததாக நம்மளுக்கு எப்பவுமே பிரச்சனை வரும், நம்மளுக்கு பிரச்சனை வரும், பக்கத்தில் இருக்கிற பிரச்சனை வரும், மாற்று கட்சிக்காரங்களுக்கு பிரச்சனை வரும். ஏதாவது ஒரு பிரச்சனை எப்பவுமே நம்ம ஊரில் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த பிரச்சனையில நூற்றுக்கு தொண்ணூறு பிரச்சனை சரி பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் திரு முருகேசன் அவர்கள் தான். அதாவது நான் சின்ன வயசுலேருந்தே கேள்விப்பட்டது என்னன்னா, எங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனை, இது வந்து அண்ணன் வந்து சரி பண்ணாரு. எங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனை, நாங்கள் அண்ணன் கிட்ட போனால் தீர்த்து வச்சாரு. நேற்று கூட ஸ்டேஷனில் ஒரு பிரச்சனை, அண்ணன் இதை தீர்த்து வச்சார் அப்படின்ற மாதிரி மக்களுக்காகவே வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த கூட்டத்துக்கு தலைமையேற்று நடத்தும் அண்ணன் திரு முருகேசன் அவர்களை வருக வருக என இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வரவேற்கிறேன். அடுத்ததாக திருப்பணி, திருப்பணி மற்றும் மக்கள் பணி. திருப்பணினா என்ன, திருப்பணியை எப்படி தொடங்கணும், திருப்பணியை எப்படி முடிக்கணும், மக்கள் பணினா என்ன அப்படின்றதுக்கு உதாரணமா திகழ்றது எப்பவுமே நம்ம ஊர்ல எங்க அண்ணன் தான். அதுக்கு நிகர் யாருமே கிடையாது. நீங்க இன்னைக்கு ஒரு கல்வெட்டு வைக்கலாம், ரெண்டு கல்வெட்டு வைக்கலாம், பத்து கல்வெட்டு வைக்கலாம். ஆனா நாங்க வந்து ஸ்ரீனிவாசபுரத்தில் ஆரம்பிச்சு அனகாபுத்தூர் ஆத்தங்கரை ஓரத்தில் இருக்கிற அம்மன் கோயில் வரைக்கும் கோயிலை கட்டினது யாருன்றது இந்த ஊர் மக்கள் எல்லாருக்குமே தெரியும். நாங்கள் கல்வெட்டுனா இந்த கல்வெட்டு இல்லை, நூற்றுக்கும் மேற்பட்ட கல்வெட்டு கண்டிப்பாக வச்சே ஆகணும். அதே போல திருப்பணியில சிறந்து வழங்கி நீங்க இன்னைக்கு அவரோட அவர் வச்ச கல்வெட்டு எவ்வளோ கல்வெட்டு எடுக்கிறீங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனா மக்களுடைய மனது என்ற கல்வெட்டில் சிம்மாசனம் போட்டு அமர்ந்து கொண்டிருக்கும் எங்களின் அனகாபுத்தூரின் என்றைக்கும் மக்கள் தலைவர் அண்ணன் அனகை பி வேலாயுதம் அவர்களை இந்த கூட்டத்திற்கு வரவேற்கிறேன். மேலும் அண்ணன் மகாதேவன், அதாவது அவரை பற்றி கண்டிப்பாக நான் சொல்லி ஆகணும். அண்ணன் மகாதேவன் அவர்கள் நம்மளுக்கு வந்து எல்லாருக்கும் ஏதாவது ஒரு தேவை இருக்கும். அது பொகு எல்லாருக்குமே ஒரு தேவை இருக்கும். ஏதாவது எந்த தேவை யாருக்கு, அது பொது நிகழ்ச்சியாக இருந்தாலும் கட்சிக்கு அப்பாற்பட்டு யார் போனாலும் எனக்கு ஏதாவது ஒரு உதவி கிடைக்கும், அவர் வீட்டு கதவை தட்டினா உதவி கிடைக்கும். ரெண்டாவது பண்பு, அரசியல் நாகரிகம். அரசியல் நாகரிகத்தை ஒருத்தர் எப்படி பழகணும் அப்படின்றதுக்கு எங்கள் எல்லாருக்குமே எடுத்துக்காட்டாக விளங்கும் ஈகை பண்பாளர் அண்ணன் திரு மகாதேவன் அவர்களை இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு வருகன்னு வரவேற்கிறேன்.
அண்ணன் அண்ணன் அடுத்தது ஜெயக்குமார் அவர்கள். அண்ணன் அவர்கள் ஜெயக்குமார் அவர்கள். அதாவது இந்த பிரச்சனை இல்லை, வேற எந்த பிரச்சனையா இருந்தாலும் கட்சி சார்பு இல்லாம ஒரு பிரச்சனையை கையாண்டு அந்த பிரச்சனையை தீர்வு காண்டி என்னை போன்ற இளைஞர்கள்லாம் வீதிக்கு வந்து போராட வேண்டும் என்று எடுத்துக்காட்டாக திகழும் இந்த பிரச்சனையை இந்த லெவலில் இந்த மேடை போட்டு என்னை போன்ற ஒரு இளைஞர்களை பேச வைத்த அண்ணன் திரு ஜெயக்குமார் அவர்களை வருக வருக வரவேற்கிறேன். மற்றும் தவெக தவெக மதன், பாரதிய ஜனதா கட்சியின் வெங்கடேஷ், திரு புரட்சி பாரதம் எம்பி பாபு மற்றும் சுரேஷ், மதன் மற்றும் செல்வம் மற்றும் அனைவரையும் அண்ணன் மதிமுக பகுதி கழக செயலாளர் அண்ணன் கதிர் அவர்களையும் வருக வருக என வரவேற்று எனது உரையை துவக்க விரும்புகிறேன். அதாவது இப்போ நம்ம கோவிலில் என்ன பண்ணுவோம், வருஷ வருஷம் ஆடி மாச திருவிழா ஆரம்பிப்போம். ஆரம்பிக்கும் போது ஊர் கூட்டம் போடுவோம். ஊர் கூட்டம் போட்டு எல்லா கட்சி பிரதிநிதியும் வர வச்சு திருவிழா கூட்டம் என்ன பண்ணுவாங்கன்னா, கடந்த ஆண்டு இவ்வளோ காசை நாங்கள் வசூல் பண்ணியிருக்கிறோம், இதை நாங்கள் இதுக்கெல்லாம் செலவு பண்ணிக்கிறோம், இந்த ஆண்டு இதெல்லாம் நாங்கள் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி தகவலை சொல்லி ஊரில் தண்டோரா போட்டு கூட்டத்தை கூட்டி முடிவெடுத்து தான் போன வருஷம் அதிக செலவாயிடுச்சு, இல்லைன்னா இருப்பு தொகை எங்கள் இடத்தில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி தீர்மானம் போட்டு தான் இந்த இந்த அடுத்த திங்கட்கிழமை காலையில் வசூல் ஆரம்பித்து இது எங்கே முடியும்னா தீ மிதித்தல் நான்காவது வார கடைசி ஞாயிற்றுக்கிழமை தீ மிதிக்கும் போது தீ மிதித்து இதை நாங்கள் முடிப்போம். இதுதான் வந்து தொன்று தொட்டு நடக்கிறது. இதுதான் வந்து காலங்காலமாக நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம். நீங்கள் நீங்கள் இப்போ வந்து நீங்கள் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதுக்கு அப்புறம் நீங்கள் நிர்வாகத்துக்கு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணீங்க? நீங்கள் கடந்த ஆண்டில் ஒரு ஏழு லட்ச ரூபா நிதி மீதி இருக்குது. அந்த ஏழு லட்ச ரூபா நிதி மக்களுடைய பணம், அந்த மக்கள் பணத்தை எடுத்து நாங்கள் செலவு பண்ண போகிறோம் அப்படின்ற உங்களுக்கு ஒரு எண்ணமே இல்லை. மக்கள் பணத்தை நம்ம செலவு பண்ண போகிறோமே, இதுக்கு வந்து நம்ம மக்கள்கிட்ட கேட்கணுமே அப்படின்ற மனசாட்சியோட உறுத்தல் உங்ககிட்ட இல்லாமல் நீங்கள் ஒரு நாலு பேர் மட்டும் தனிப்பட்ட உங்களுடைய கட்சி அலுவலகத்தில் உட்காந்து முதல்ல என்ன சொன்னீங்க, நாங்கள் பச்சையம்மன் கோயிலுக்கு இந்த நிதியை நாங்கள் செலவு பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுவும் அதிகாரப்பூர்வமாக கோயில் நிர்வாகிகள் யாரும் சொல்லல. இது ஊருக்குள்ள மக்களாக பேசிக்கிட்டாங்க, சரி நீங்கள் அதான் பண்ண போறீங்க அப்படின்ற மாதிரி நாங்களும் கம்முன்னு இருந்தோம். அடுத்தது உங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றி நீங்களே என்ன பண்ணீங்க, நாங்கள் வந்து இதுக்கு வந்து கற்களை பதிக்க போகிறோம், இதுக்கு வேலி அமைச்சு பெண்கள் பொங்கல் கஷ்டமாக இருக்குது, நாங்கள் வந்து மேற்கூரை அமைக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி நீங்களா ஒரு முடிவு பண்ணீங்க. நீங்களா ஒரு முடிவு பண்ணி நீங்கள் இதுக்கு இந்த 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 செயலில் ஈடுபட்டீங்க. அதையும் வந்து நாங்கள் சரி பரவாயில்ல, இதில் வந்து நாங்கள் எதுவும் தலையிடக்கூடாது அப்படின்ற வரைக்கும் நாங்கள் கம்முன்னு இருந்தோம். நீங்கள் என்ன பண்ணீங்க, அதன் பிறகு அந்த வேலைப்பாடுகளை ஸ்டார்ட் பண்ணீங்க, ஸ்டார்ட் பண்ணி முடிச்சீங்க. இதை முடிக்கும் போது என்ன சொன்னீங்கன்னா, இதில் வந்து இது வந்து ஆக்கிரமிப்பில் இருக்குது, இதை வந்து வண்டியை நிறுத்துறாங்க, கால்நடைகள் போகுது வருது, அதனால நாங்கள் வேலி போடுறோம். நீங்கள் இப்போ கால்நடைகள் மட்டுமில்லை, இதில் வந்து மக்கள் கூட அதுக்குள்ள நடந்து போகாத மாதிரி நீங்கள் சுற்றி வேலி அமைச்சு அதை பூட்டு போட்டு சாவியை நீங்கள் வச்சுக்கிறீங்க. அப்போ மாட்டையும் ஆடையும் மக்களையும் நீங்கள் இந்த விடிய ஆட்சி ஒரே மாதிரி தான் பார்க்குதா? கோயில் நிர்வாகம் நீங்கள் ஒரே மாதிரி தான் பார்க்குறீங்களா? இதுதான் வந்து என்னுடைய என்ன இதுதான் இதுதான் வந்து என்னுடைய கேள்வி. நீங்கள் அதன் பிறகு என்ன பண்ணீங்கன்னா, முக்கியமான பிரச்சனையே அந்த கல்வெட்டு தான். நீங்கள் அந்த கல்வெட்டில் என்ன பண்ணீங்கன்னா, இதுக்கு வந்து உங்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் நிதி ஒதுக்கலை, மாண்புமிகு துணை முதலமைச்சர் நிதி ஒதுக்கலை, உங்கள் தாவோ.